Hello nga, தமிழில் பார்த்து நீங்களும் யோசிச்சிங்களா, என்னது Europeல நயாகரா ஃபால்ஸா? அட நாங்களும் அப்படி தாங்க யோசித்தோம். நாங்கள் ஜெர்மனியில் பிளாக் ஃபாரஸ்ட்டை பார்த்துட்டு அடுத்தது என்னென்னு எங்கள் டிரைவர் என்ன கேட்கும்போது, அட கிட்ட 2 மணி நேரம் இழுத்து பிடிச்சா நம்ம ஒரு லெஃப்ட்டு ஒரு ரைட் எடுத்தால் இங்கே சுவிட்சர்லாண்டில் ஒரு பெரிய ஃபால்ஸ் இருக்குது, வாங்க போகலான்னு சொன்னார். நாங்களும் சரி ஏறி உட்காந்துட்டா அவர் சொன்ன மாதிரி 2 மணி நேரத்தில் வந்து இறங்கிட்டோம் இந்த இடத்துல. அட வாங்க, இங்கே என்ன தான் இருக்குன்னு பார்த்துருவோம்.
பின்னாடி பார்க்கறது தான் Europeல இருக்கிற ரெண்டாவது பெரிய வாட்டர் ஃபால்ஸ். இங்கே பெரியன்னா இந்த அளவு பெரிய இல்லை, அகலத்தில் பெருசு. இப்போ அதில் போக போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
அட இந்த இடம் பார்க்க மொத்தமாக பச்சை பசேல்னு இருக்குங்க. செடி கொடி, ஏன் இந்த தண்ணி கூட பச்சை கலரில் இருக்குது. நீங்கள் இந்த மால்தீவ்ஸில் பார்க்குற மாதிரி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் அந்த சத்தம், நீர்வீழ்ச்சி சத்தம் ஆறு பறிக்குது. இங்கே மொத்தமாக 3 விதமான போட் சர்வீஸ் இருக்குது. 15 நிமிஷம், 30 நிமிஷம், 1 ஹவர்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போகலாம். ஆனால் முன்னாடியே போனால் டிக்கெட் கிடைக்கிறது, டைமிங்கு இதெல்லாம் இருக்குது. 10 நிமிஷம் வரைக்கும் கிட்ட மட்டும் சுற்றி காமிப்பாங்க. 30 நிமிஷம் மேலே வரைக்கும் போகலாம். 1 ஹவர் அங்கே கொஞ்ச நேரம் வரைக்கும் இருக்கலாம்.
டிக்கெட் கிடைக்கல அந்த ஃபால்ஸ் கிட்ட போகிறதுக்கு. இங்கே ஃபுல்லாக புக் ஆகிடுச்சு. இன்னைக்கு இந்த வாட்டி சம்மர்ன்றதால கூட்டம் அதிகம் இங்கே. அதுவும் நான் காமிக்கிறேன். எங்களுக்கு என்ன கிடச்சதுன்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன் இங்கே. இதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்திருக்கும் போது நான் அந்த மேலே போயிருக்கேன். அப்போது டிக்கெட் விலையும் கம்மியாக இருந்தது, கூட்டமும் கம்மியாக இருந்தது. நம்ம மேலே போயிட்டு அங்கே நின்று அந்த வாட்டர் ஃபால் கிட்ட பார்க்கலாம். என்கிட்ட பழைய வீடியோ இருந்தால் அதை போடுறேன், இல்லைன்னா என் இன்ஸ்டாகிராமில் ஆல்ரெடி இருக்கு, அதையும் பாருங்க.
இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக மிரர் மாதிரி இருந்தது. உங்களால் கீழே வரைக்கும் பார்க்க முடிஞ்சது. மீனெல்லாம் மேலே இருந்தது. அந்த வாத்து அங்கே ஆக்சுவலி அன்னப்பறவை கூட 2-3 சுற்றிட்டு இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
ஆல்ப்ஸ்லேருந்து ஆக்சுவலி வருது. ஆல்ப்ஸ் மலையில் இருக்க ஐஸ் உருகி அது ரிவராக வருது. இந்த ரிவர் பார்த்தீங்கன்னா
ரைன் ரிவர் பார்த்திங்கன்னா மொத்தமாக 6 யூரோப் கண்ட்ரீஸில் ஃப்ளோ ஆகுது. இது வரலாற்றில் முக்கியமான ஒரு இடம் இருக்குது. இது வேர்ல்டு வார் 2லேருந்து இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க இந்த ரிவர் மூலமாக. வெப்பன்ஸ்லேருந்து இப்போது நிறைய பெரிய கம்பெனியோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் இது மூலமாக தான் பண்ணுறாங்க. எங்கள் போட்டு வந்துருச்சு, நாங்கள் எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அங்கே பார்த்தாலும் காதலர்கள் தொல்லை தாங்க முடியல. எங்கெல்லாம் போதர் இருக்கோ அங்கெல்லாம் காதலர்கள் இருக்காங்க. போட்டில் ஏறி எங்கே உட்காரணும்னு தெரியாமல் அங்கே எங்கே நனைஞ்சு ஒரு இடத்த பிடிச்சாச்சு. அட போகிற வழியில் பார்த்தா அங்கே பிரிட்ஜு மேலே ட்ரெயின் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தா நீர்வீழ்ச்சி. அந்த வியூவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. இப்போ ஜூன் மாதம் சம்மர் அதிகன்றதால நீர்வீழ்ச்சியினோட அளவும் அதிகமாக இருக்குது. காரணம் ஆல்ப்ஸ் மலையில் இருக்க ஸ்னோலாம் உருகி தண்ணி வரது அதிகமாக இருக்கிறதால நாங்கள் 2022 மார்ச்சில் வந்ததை விட இப்போ இருக்க நீர்வீழ்ச்சியின் அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃப்ளோவும் அதிகமாக இருக்குது. அங்கே நிற்க கூட முடியலன்னு கேள்விப்பட்டேன், சொன்னாங்க அங்கே போனவங்க, மேலே போனவங்க. பட் எங்கள் படகு வந்து முதல்ல ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தது கிட்ட போகிற வரைக்கும். பட் கிட்ட போன உடனே இந்த படகு வந்து முன்னாடி கொண்டு போயிட்டு அந்த நீர்வீழ்ச்சி எங்கள் மேலே படுற மாதிரி பண்ணார். அங்கே இருந்த குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அருவிச்சாரல் எங்கள் மேலே பட ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் கோல்டாக இருந்ததுங்க. சம்மராக இருந்தாலும் அது சூடாலாம் இல்லை, நல்லா சில்லுன்னு தான் இருந்தது. நாங்கள் கூட சம்மராச்சு 20 டிகிரி மேலே இருக்குது, நல்லா சூடாக இருக்குன்னு பார்த்தா இன்னமும் அது ஃப்ரிட்ஜில் வச்சது வாட்டர் மாதிரி தான் இருந்தது. ஆனால் அந்த அங்கேருந்த நிமிஷம் அந்த போட் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு இருந்தது. ஒரு 2-3 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா அந்த சாரல் உங்கள் மேலே பட்டுட்டு இருந்தது. அந்த குழந்தைங்களாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி குழந்தைங்க என்ன குழந்தைங்க, பெரியவங்க கூட கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி முடிஞ்சிடுச்சு, போட் திருப்பிடுவாங்கன்னு பார்த்தா கொஞ்ச நேரம் திருப்பி போயிட்டே இருந்தது. திருப்பியும் யூட்டர்ன் எடுத்து போட்டு திருப்பி வர ஆரம்பிச்சிடுச்சு. நான் கூட சரி அங்கேயே அப்படியே ஓரமாக சுற்றி காமிப்பாங்க போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னொரு ட்விஸ்ட் வச்சுருந்தாரு எங்கள் போட் டிரைவர். இன்னும் கொஞ்சம் நேரம் அவருக்கு நிற்பார்னு நினச்சாங்க. ஆனால் படகு திருப்பிட்டாங்க உடனே, கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்துலேயே. சரி இதுதான் நமக்கு வாய்ச்சது இன்னையோட ஒரு தாட்டா சொல்லிவிட்டு அந்த நீர்வீழ்ச்சியை அழகாக சுற்றி பார்ப்போன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாரும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோட்டோ எடுக்க சொல்லணும் இந்தியன்ஸ்க்கு. அதுவும் அந்த தெரியுதில்ல உச்சியில் அந்த அது மேலே வரைக்கும் நீங்கள் போகலாம். அதுதான் அந்த 1 மணி நேரம் சர்வீஸு. அது வரைக்கும் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். நாங்கள் 2022 மார்ச்சில் போகும்போது அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. அப்போது நீர் வரத்து அதிகமாக இல்லை, நீர் சாரெல்லாம் அவ்வளோவா இல்லை. ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவில் முன்னாடி சொன்னால எங்கள் போட் டிரைவர் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காருன்னு, அது உண்மையாகவே ஒரு ட்விஸ்ட்டு தாங்க. நாங்கள் முடிஞ்சிச்சுன்னு நினச்சா அப்படியே வண்டி ஒரு யூட்டர்ன் போட்டு அந்த நீர்வீழ்ச்சிக்கு நேராக போக ஆரம்பிச்சிட்டாரு. நாங்கள் கூட ஒரு செகண்ட் நினச்சிட்டோம் உள்ள வரைக்கும் போயிட்டு வரோம் இவர் போகிற வேகத்தை பார்த்தான்னு. அது வரைக்கும் போகலை. ஆனால் அந்த நீர்வீழ்ச்சி கிட்ட வரைக்கும் கொண்டு போனார். சாரல் நான் போய் ஆக்சுவலாக பின்னாடி நின்றுட்டு இருந்தேன். நான் அதுக்காகவே முன்னாடி போய் வீடியோ எடுத்தேன். இப்போ இந்த வீடியோவில் வரும் பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஒவ்வொரு நொடியும் நீங்கள் என்ஜாய் பண்ண முடியும் பார்க்குறதுலையே. அங்கே ஆக்சுவலாக நிற்கக்கூட முடியல, ஒரே காற்று, அந்த சாரலோட ஸ்பீடு எல்லாம் சேர்ந்து எங்களை ஒரு ஆள் வழி ஆக்கிடுச்சு. ஆனால் எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க, குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். இது நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போட்டு திரும்பியாச்சு. அதோட முடிச்சிட்டோங்க அன்றைக்கி. எங்கே இவ்வளோ தூரம் வந்தாச்சு, சுற்றுலாவில் மற்ற இடத்த பார்க்காம எப்படி போகிறது, அங்கே இருக்க பனிமலை, அங்கே இருக்க இடத்தெல்லாம் பார்க்காம போயிட முடியுமான்னு அதை தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் வந்துட்டுருக்கு. சுவிட்சர்லாந்து மட்டும் இல்லைங்க, இந்த வீடியோவில் பார்க்க மாதிரி பாரிஸும் போகணும்.